ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒரு சமயம் பெரியவா சத்தாராவில் முகாமிட்டிருந்தார். அப்போது மகாலிங்கம் என்ற ஒரு பக்தர் சத்தாராவில் போய் பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு வீட்டிற்கு திரும்பி வந்திருந்தார். வீட்டுக்கு வந்த சில மணி நேரத்தில் அவரை தேடிக்கொண்டு ஒரு நண்பர் வந்தார். அவருடைய முகத்தில் அப்படி ஒரு சோகம். மகாலிங்கம், என் பிள்ளை மெட்ராஸில் படிச்சுட்டு இருக்கான். திடீர்னு 4-5 நாளாக அவனை காணும். எல்லா இடத்துலையும் விசாரிச்சாச்சு மகாலிங்கம், ஒன்றுமே தெரியல. எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நீங்கள் தான் பெரியவாளோட பரம பக்தராச்சே. பெரியவா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறதை தவிர எனக்கு வேற கதியே இல்லை. என்னை சத்தாராக்கு அழைச்சிட்டு போவேளா? பெரியவா தான் என் பிள்ளையை காப்பாற்றணும். கண்களில் கண்ணீர் மல்க கெஞ்சினார். மகாலிங்கத்திற்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவர் மனைவி, என்ன யோசிக்கிறேள்? பிள்ளையை காணாம தவிக்கிறார், பாவம் அழைச்சிட்டு போங்கோ என்றாள். இருவரும் கிளம்பி சத்தாரா போனார்கள். அவர்கள் விடிகாலை 3 மணிக்கு போய் சேர்ந்தார்கள். பெரியவா தங்கியிருந்த இடத்திற்கு வந்தபோது மகாராஜபுரம் சந்தானம் 3 நாட்களாக பெரியவா தரிசனத்திற்காக காத்திருக்கிறார் என்று தெரிய வந்தது. அப்போது விடிகாலை 4:30 மணி. மகாலிங்கம், சந்தானத்துக்கே இந்த நிலைமை என்றால் நாம் எப்படி பெரியவாளை தரிசனம் பண்ண முடியும் என்று நண்பர் கவலைப்பட்டார். பெரியவா ஒரு சின்ன டொக்கு மாதிரி ரூமில் ஜன்னல் கதவை கூட சாத்தி கொண்டு உள்ளே இருந்தார். ஏன் கவலைப்படுற? பெரியவா காருண்யமூர்த்தி. அவர் தன்னை நம்பி வந்தவாளை கைவிட்டதா சரித்திரமே கிடையாது. கதவு திறக்கும், நிச்சயம் தரிசனம் கிடைக்கும், மகாலிங்கம் அடித்து சொன்னார். மகாலிங்கம் சொன்ன மறு நிமிஷம் பிரகலாதனின் வார்த்தையை சத்தியம் என்று நிரூபிக்க தூணை பிளந்து கொண்டு வெளியே வந்த நரசிம்மமூர்த்தி இங்கே டொக்கு ரூமில் சௌமிய நாராயணனாக இருக்கிறார். தன் பக்தனின் நம்பிக்கைக்காக படக்கென்று ஜன்னல் திறந்தது. உள்ளே இருந்து பெரியவா மகாலிங்கத்தை சைகை காட்டி அழைத்தார். நண்பர் கண்ணீர் வழிய, பெரியவா, என் பிள்ளைய 4-5 நாளாக காணும், ஒரு தகவலும் இல்லை பெரியவா. குழந்தை க்ஷேமமாக திரும்பி வர நீங்கள் தான் அனுகிரகம் பண்ணணும். பெரியவா, நீங்கள் தான் என் குழந்தையை காப்பாற்றணும் என்று கூறி அவனுடைய போட்டோ ஒன்றையும் காட்டினார். பெரியவா அதை கருணையோடு பார்த்தார். கரங்களை உயர்த்தி ஆசி கூறினார். இருவரும் நமஸ்கரித்து விட்டு கிளம்பினார்கள். நீங்கள் கவலையே படாதேங்கோ, பெரியவா பார்த்துப்பா, உங்கள் பிள்ளை நிச்சயம் திரும்பி வந்துடுவான். அவன் வந்ததும் மடத்திற்கு ஒரு தந்தி அனுப்பிடலாம் என்று ஆறுதலும் நம்பிக்கையும் ஊட்டினார் மகாலிங்கம். அடுத்த 2 நாட்களில் பையன் திரும்பி வந்துவிட்டான். பையன் பல ஊர்களுக்கு சென்றுவிட்டு கடைசியில் மந்திராலயம் போயிருக்கிறான். அங்கே துங்கபத்ராவில் குளிக்கும்போது அவன் மனதில் ஒரு குரல், நீ உடனே வீடு திரும்பு என்று சொன்னது. அது எப்போது தெரியுமா? காலையில் சத்தாராவில் பெரியவா அவனுடைய போட்டோவை பார்த்த நிமிடம் அவனுக்கு குரல் கேட்கிறது.
அந்த பையன்தான் பின்னாளில் மிக பிரபலமான பாடகராக நல்ல பக்தராக திகழும் நெய்வேலி சந்தான கோபாலன். இப்படி பலருடைய வாழ்க்கையில் அதிசயங்களை நிகழ்த்திய பெரியவாளின் பாதார விந்தங்களை வணங்கி வழிபடுவோம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.